பஜ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஆறாவது ஸ்கந்தம், பிரவிற்த்தி நிவிருத்தி மார்க்கம் பற்றி காட்டப்படுது. அதாவது உறவு பாதை, துறவு பாதை அப்படி எடுத்துக்கலாம். உலகத்தில் புகுந்து வெளியேறுறது, உலகத்தில் புகாமலேயே வெளியேறுறது. பரீட்சித் ராஜா நரகத்துடைய வர்ணனைகளை கேட்ட பிறகு ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமிகள்கிட்ட கேட்குறார், தேவா, அறநெறி உயர்த்தும், மரநெறி வீழ்த்தும், இதை பற்றி சொன்னீங்க. 2, 3 ஸ்கந்தத்தில் துறவு உறவு, அதாவது நிவிருத்தி பிரவிற்த்தி பற்றிலாம் சொன்னீங்க. 5ஆம் ஸ்கந்தத்தில் நரகலோகங்கள் பற்றி சொன்னீங்க. பிரபஞ்ச அடுக்குகள் பற்றியும் உலக வடிவங்கள் பற்றியெல்லாம் சொன்னீங்க. இப்போ என்னுடைய கேள்வி, நரக கிரகங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும், இதை பற்றி தயவு செய்து சொல்லுங்க இப்படி கேட்குறார். அப்போ சுகதேவர் பதிலளிக்கிறார். இதில் சுகதேவர் பேசுகிற போதெல்லாம் வியாசர் ஸ்ரீ அப்படிங்கிற அடைமொழியை கொடுக்கிறார். ஸ்ரீ சுக உவாச்ச அப்படின்னு கொடுக்கிறார். மற்றபடி யாருக்குமே வராது, கிருஷ்ணருக்கு வரும். பகவான் கிருஷ்ணருக்கு வருது, அடுத்து சுகதேவர். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த ஸ்ரீங்கிற அடைமொழி தரப்படுது. ஏன்னா சுகதேவர் ராதா வளர்த்த கிளி, அதனால ராதையோடைய பேரை பாகவதத்தில் அவர் உச்சரிக்கலை, மரியாதை நிமித்தமாக சொல்லலை. எப்போவுமே அவர் ரொம்ப கவனமாக கையாளுறார். தலையாயா கோபி அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வரும்.
ஒரு இடத்துல ராதச ஸ்வதாமணி, பகவான் தன்னுடைய சொந்த ஸ்தலத்தில் தனக்கு பிரியமான தேவியோடு இருக்கிற மாதிரி ராதிகாங்கிற அந்த வார்த்தை வருது. அப்போ அந்த ஸ்ரீ சுகதேவ் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜா மன்னனே, வேத இலக்கியங்களின்படி ஒவ்வொரு பாபத்துக்கும் பிராயச்சித்தம் உண்டு. முறையான பிராயச்சித்தம் செய்யப்பட்டால் பாபத்துடைய பாதிப்பு தரும் விளைவை தடுக்க முடியும். பிராயச்சித்தம் செய்த பிறகு மறுபடியும் பாவம் செய்தோம்னா பிராயச்சித்தம் வேலை செய்யாது அப்படிங்கிறார். அதாவது பிராயச்சித்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி என்ன பலகாரம் சாப்பிட்றதுனால ஒருத்தனுக்கு வியாதி வருது, வைத்தியர் மருந்து தரார், இனி என்ன பலகாரம் கூடாதுன்னு சொல்கிறார், அதுதான் பத்தியம். நான் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், மருந்தையும் சாப்பிடுவேன்னா வியாதி தீராது. மனதில் இருக்கிற உணர்வு, அதாவது மனதில் இருக்கிற ஒரு மாற்றம், அதுதான் உண்மையான பிராயச்சித்தம். இது தபஸ் பண்ணுனா நல்லபடியாக அந்த மாற்றம் கிடைக்கும். உணர்வுடைய மாற்றம் தான் கிருஷ்ண பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் பூராவும் ஞாயிறு தோறும் கிறிஸ்துவ ஆலயங்களில் பார்க்கலாம், பாவ மன்னிப்பு பிரார்த்தனைலாம் நடக்கும். பாவ மன்னிப்பு ஒரு தொடர் கதையாக இருந்தால் கடவுளுக்கு கண் இல்லை அப்படின்னு அர்த்தமாயிரும். ஆன்மீகம் அப்படிங்கிறது நடைமுறை. ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது, நிறையா புல் வளர்ந்துருச்சு, மேலே செதுக்கி சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ பார்க்கறதுக்கு சுத்தமாக இருக்குது, ஆனால் வேர் அடியில் இருக்கும், அதையும் பிடுங்கணும். இதே மாதிரி மனதில் வேரூன்றி கிடக்கிற தீவினைக்கான வாசனை மூலம் அது மூலத்தோட பிடுங்கி எறியப்படணும். அதுக்கு தான் நாம சங்கீர்த்தனம் தரப்பட்டிருக்கு. இது 100க்கு 100 உண்மையாகவும் இருக்குது. வெளிநாடுகளில் எவ்வளவு மோசமாக வாழ்ந்தாங்க, ஒரு கலாச்சாரங்கிறதே கிடையாது. சில நாடுகளில் மனிதனையே சாப்பிடக்கூடிய நாடுகள்லாம் இருக்குது. இப்போ அங்கே கூட நம்ம பாகவதத்தை படிச்சுட்டு ஒரு பெரிய புரட்சி, சன்னியாசிகள் கூட உருவாகி இருக்கிறாங்க.
அப்போ சுகதேவர் இங்கே சொல்கிறார், ராஜனே, மனசை ஒருபோதும் நம்பக்கூடாது, அது நம்ப வைத்து துரோகம் பண்ணும். திறமையான நம்பிக்கை துரோகி. புத்தி இது தப்பு அப்படின்னு தீர்மானிச்சா கூட மனசு ஒத்து போகாமல் தன் செயலை நியாயப்படுத்தும். அஞ்ஞானத்தால் பாபம் நடந்தாலும் அதுக்கு வேர் ஆணவந்தான், அதாவது அகங்காரம் அப்படிங்கிறார். தவம் தூய்மைப்படுத்தும் அப்படின்னா கூட பகவானுக்கு பக்தர்கள் சேவை செய்கிறாங்களே, அதில் கிடைக்கிற தூய்மை இன்னும் சிறந்ததாக இருக்குது. பக்தி அளவுக்கு புத்தியை புனிதப்படுத்த வேற எதுவும் இல்லை. ஒவ்வொரு சுவாசத்தையும் ஹரிநாமத்தோட செய்கிற அளவுக்கு ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னா பாபத்தை பற்றி அங்கே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. உயிர் அப்படிங்கிறது இறைவனுடையது. ஆனால் அது இறைவனை மறந்ததுனால உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கீதையில் கூட கிருஷ்ணர் மாம் அனுஸ்மர, எப்பவும் என்ன நினைவில் நிறுத்து அப்படிங்கிறார். முதல்ல பகவானை நினச்சிருக்கிறதுக்கு பயிற்சி பண்ணணும், பிறகு மற்றதுகளை நினைக்கலாம். சைக்கிளில் போகிறவன் எங்கே போகணுங்கிற முடிவை எடுத்துட்டா அவன் எங்கே சுற்றினாலும் போக வேண்டிய இடத்துக்கு சரியாக வந்து சேர்றான். அஞ்ஞானம் இருட்டு, ஞானம்ங்கிறது பிரகாசம். கிருஷ்ணரை ஏற்று நடக்கிறது ஞானத்துடைய முதல் படி. ஞானிகள் சுகபோக நாட்டத்தை விடுறாங்க. இந்த விடுதலால் வாசனையை விட்டதாக கருதக்கூடாது. அதனால் பாபம் உள்ள சூட்சும வடிவத்தில் அது இருக்கும், அந்த வாசனை இருக்கும். புலன்களை தடுக்கிறது யோக மார்க்கத்தில் சொல்லப்படுது. போகம் புலன்களை அனுபவிக்கிறத போகம்னு சொல்கிறோம். இப்போ யோகத்தால் புலன்களை கட்டுப்படுத்தலாம், பக்தியால் மனசை புனிதப்படுத்தலாம். புலன்களை புருஷோத்தம நோக்கி திருப்பிட்டோன்னா வாசனைகள் நாசமாகும். இந்த ஆறாம் ஸ்கந்தத்தில் 3 பகுதிகள் இருக்குது. ஒன்று தியானம், அடுத்து அர்ச்சனம், அதுக்கடுத்து நாமம். இதில் முதல்ல இருக்கிற தியானம் 14 அத்தியாயங்களில் வர்ணிக்கப்படுது. 14ங்கிறது என்னென்னா, கர்ம இந்திரியம் 5, ஞான இந்திரியம் 5, மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம், இது 4, மொத்தம் 14. இதை எல்லாத்தையும் பகவானோட தொடர்பு படுத்திட்டோம்னா தியானம் முறையாக பயன் தரும்.
அர்ச்சனை பகுதி அப்படிங்கிறது 2 அத்தியாயங்களில் சொல்லப்படுது. ஸ்தூல அர்ஜனம், சூட்ச்ம அர்ஜனம். அர்ச்சனம் ஸ்தூல சூட்ச்ம ரெண்டு விதம் இருக்குது. 3 நாமம் அந்த பகுதி வருது. பகவானுடைய குணம், ரூபம், நாமம், அதாவது கீர்த்தனம் பண்ணுறது. இது மூன்று அத்தியாயங்களில் வருது. புவனத்திலேயே மிக மிக மங்களமானது பகவானுடைய நாமம். நாமத்தோட சேவைகளை நியமமாக செய்யணும். காலப்போக்கில் நாமம் தனக்கு ஏற்றபடி உங்களை நியமிச்சிடும். முதல்ல நாம நியமமாக செய்யணும், அடுத்து அது நம்மளை நியமிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே பகவானது தொண்டு, நாம ஜபம், அவரை நினச்சபடி இருக்கிறது, இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கணும். தியானம், அர்ச்சனம், நாமம் மூணுலையும் மனசு நிலை பெற நாமம் பெரும் பங்கு வகிக்குது. இதில் நாமம் நாம் அதில் ஈடுபாடு காட்டிட்டா மற்றதெல்லாம் தானாகவே வந்துடும். எது கூட நான் ஒட்டுறேனோ அது அதுலேருந்து நான் விலகும்போது அந்த விரதத்தால் தூய்மை கிடச்சிரும். ஆனால் மனசு தூய்மை பெற பக்தி தான் ரொம்ப முக்கியம். அந்த பக்திக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது நாமம். தானத்தால் பகவான் கிடைக்க மாட்டார், தவத்தாலையும் கிடைக்க மாட்டார், வேதம் ஓதுறதுனால, யாகம் நடத்துறதுனால கிடைக்க மாட்டார். இதெல்லாம் கீதையில் இருக்குது. ந அகம் வேதை ந தபசா ந தானேன ந ச இஜ்யயா. பக்தி தொண்டு செய்கிறவனுக்கு பகவான் தன்னைத்தானே வெளிப்படுத்துகிறார். கலிகாலத்தில் நாம சேவை ரொம்ப பிரதானம். லட்சியம் இல்லாமல் வாழக்கூடாது. விக்கிரக சேவை ரொம்ப உத்தமம். அதில் சுத்தபத்தம் தேவைப்படுது. நாம் தெருவில் போகிற போது நாம் சிகரெட் குடிக்காட்டி கூட ரோட்டில் சுற்றி நின்று குடிக்கிறவன் அவன் ஊதுகிற புகையெல்லாம் நம்ம மூக்குக்குள்ளே போகுது. அதே புகையை அவன் காசு கொடுத்து வெளியே விடுறான். நாம் காசு இல்லாமல் சுவாசிக்க வேண்டி வருது. தூய்மையை கலிகாலத்தில் உலகம் கடைபிடிக்க விடாது. இது நல்லா தெரியும். இறைவன் கண்ணுக்கு புலப்படாதவர். ஆனால் நாமத்தில் அவருடைய இருப்பை 100க்கு 100 நாம் உணர முடியும். பார்த்து அறிகிறத விட உணர்ந்து அறிகிறது தான் வசதி. நாமமே க்ஷேமம், விபரீதமில்லாத தர்மம்.
செலவு இல்லாதது. இதயத்தில் நாமம் புகுந்துட்டா காமம் ஓடிடும். அப்போ ராமன் அங்கே வந்துடுவார். நன்மைகள் தரத்தான் நாமம் தரப்பட்டிருக்கு. ஆத்ம ஆனந்தத்தை நாமம் தரும். சுகங்கிறது இந்திரிய அனுபவம் தான், ஆனால் ஆனந்தம் ஆத்ம அனுபவம். சீதா தேவி அசோகவனத்தில் இருக்கிற போது ராமநாமத்தை சொல்லி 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 அந்த அம்மா இருந்த மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு இலையிலையும் ராம சப்தத்தை உரு போட்டு வச்சுருந்தாங்க. பகவானுடைய பெயரில் நம்பிக்கை வர்றது ஆன்மீக பாதைக்கு ஒரு முக்கியமான அடித்தளம்னு சொல்லலாம். பாபம் நம்முடைய நாக்கை நாமம் சொல்ல அனுமதிக்காது. நாமம் சுலபமானது அப்படி இருந்தால் கூட பாபம் இருக்கும்போது கடினம். அதனால் நாமத்தில் அசையாத பிரலாத நிஷ்டை பாபம் இருந்தால் வராது. நாம் உறுதியாக நாமத்தை சொல்லணும். ராமநாமத்தால் கடலில் பாறைகள் கூட வெண்ணெய் மாதிரி மிதந்ததை பார்க்கிறோம். நம் இதயம் பாறையா வெண்ணையான்னு முடிவெடுங்க. ராமபிரான் முன்னிலையில் வானரர்கள், கரடி இவங்கெல்லாம் பாறைகளை கடலில் போட்டாங்க. அந்த பாறைகளை ராமன் எழுதி போட்டதுனால அதுகெல்லாம் மிதக்குது. அதை ராமபிரான் பார்த்து ஆச்சரியப்பட்டார். பொழுது இருட்டுற போது எல்லாரும் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும் போது ராமபிரான் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கடற்கரைக்கு வந்தார். அங்கே இருக்கிற ஒரு பாறையை தூக்கி தண்ணீரில் வீசுகிறார். அது மிதக்கலை. வேற ஒரு பாறையை வீசுகிறார், மிதக்கலை. ஹனுமான் என்ன நம்முடைய நாதன் தனியாக போகிறாரேன்னு சொல்லி மறைஞ்சிருந்து இதை பார்க்கிறார். அப்போ இவர் வீசுகிற பாறைகள்லாம் மூழ்குது. அப்போ அனுமன் பக்கத்தில் வந்தார். ராமரும் இதை ஆச்சரியமாக கேட்குறார், ஏன் இப்படி எல்லாம் நான் போடுற பாறையெல்லாம் உள்ள மூழ்கிடுத அப்படின்னு கேட்குறார். அப்போ அனுமன் சொல்கிறார், அது இயல்பு தானே, இதில் என்ன தப்பு இருக்குது? உங்கள் பேரை கொண்டு தான் பாறைகள் மிதந்தது, உங்கள் கைகளை கொண்டு கிடையாது. அதுவும் நீங்கள் கைகளால் அப்படி தூக்கி போடுறீங்க. நீங்கள் ஒரு இதை புறக்கணிச்சிட்டா அவன் பௌதிகத்தில் மூழ்கித்தானே ஆகணும், அவன் எப்படி மிதக்க முடியும் அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக அனுமன் சொல்கிறார்.
நீங்கள் தியாகம் பண்ணிட்டா அதுகளுக்கு என்ன வாழ்வு இருக்குது? உங்களுடைய நாமத்தில் இருக்கிற சக்தி உங்கள் கைகளுக்கு கூட இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். ராமநாமம் பகவான் கிருஷ்ணருடைய நாமந்தான். ராமனுக்கு பெயர் சூட்டும் போது எல்லா தேவர்களும் பட்டப்பகலில் பரிசுகளோட கூடுனாங்க. பட்டப்பகல் அப்படிங்கிறதுனால சந்திரன் மட்டும் வர முடியாமல் இருந்தான். ஏற்கனவே ராமர் பிறக்கும் போதும் சந்திரன் வர முடியல, ஏன்னா அதுவும் பட்டப்பகல். இதை மனசில் கொண்டு வசிஷ்ட ரிஷி வந்து பகவானுடைய தன்னிறைவு அப்படிங்கிற தன்மையை குறிப்பிடக்கூடிய, அதாவது பகவான் ஹரியுடைய தனக்குத்தானே திருப்தி அப்படிங்கிற நிலை இருக்க, அதுக்கு ராமன் பேர். அந்த சப்தத்தை இந்த குழந்தைக்கு சூட்டுறார். அடுத்து சூரிய வம்சத்தில் இந்த குழந்தை பிறந்திருந்தா கூட சந்திரனுடைய ஏக்கத்தை பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிற அர்த்தத்தில் ராமச்சந்திர அப்படின்னு நினச்சி பேர் சூட்டுறார். உண்மையிலே ராமபிரான் வாழ்ந்தபோது ஒரு சிலருக்கு தான் மோட்சம் கிடைச்சது. ஆனால் ராமநாமத்தால் இன்னமும் இடையறாம ஏராளமான ஆத்மாக்கள் மேன்மை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இதில் ஆச்சரியம் என்னென்னா, ஹரிநாமத்தால் கிரகங்களுடைய சுபாவம் கூட மாறிடுது. ஒரு பக்தை சாணத்தால் வரட்டி செய்து வியாபாரம் செய்கிறார். அந்த சாண வரட்டி அவ அடுக்கி வச்சிருந்த போது ஒரு முறை திருட்டு போயிடுச்சு. அதை விசாரணைக்கு கொண்டு வரும்போது பல இடங்கள்ல இருக்கிற வரட்டியெல்லாம் ஒன்று போல தான் இருந்துச்சு. அப்போ அந்த பக்தை, அந்த பொண்ணு சொல்கிறா, நான் வந்து ஹரிநாமம் சொல்லி வரட்டியை தட்டுறது உண்டு, அதனால் அதில் எந்த வரட்டியிலெல்லாம் காதுகிட்ட வச்சு கேட்குற போது ராமநாமம் ஒலிக்குதோ அதெல்லாம் என்னுடையதுன்னு சொன்னான். அவங்க சோதித்து பார்த்தா அது உண்மையாக இருந்தது. அதனால் கூட்டும் போதும் சரி, பெருக்கும் போதும் சரி, சமைக்கும் போது, நடக்கும்போது எப்போவுமே பகவானுடைய நாமங்களை சொல்லுங்க அப்படிங்கிறது கருத்து. மனசு சுத்தமாக இருக்கணும், அதுவும் முக்கியம். நாம ஜபமும் முக்கியம். வெறுமனே படிக்கிறதுனால ஆன்மீகம் சித்திக்காது. ஏராளமான சாதுக்கள் படித்ததாக வரலாற்றில் சொல்லப்படலை. பக்தியால் சித்தம் சுத்தமானதும் உள்ளத்தில் இருக்கும் ஞானம் தானாகவே பிரகாசிக்குது. ஞானத்தை விட அனுபவம் ரொம்ப முக்கியம். அதாவது கிருஷ்ண அனுபவம் முக்கியம். பண்டிதர்கள் சாஸ்திரம் பின்னாடி ஓடுறாங்க, சாஸ்திரங்களோ பக்தன் பின்னாடி ஓடுது. பக்தர்கள் பகவான் நினப்பில் இருக்கிறாங்க. கோடிக்கணக்கில் நாம ஜபம் செய்தால் நீங்கள் கோடீஸ்வரன் அப்படின்னு ஆயிடுறீங்க. இப்படிப்பட்ட கோடீஸ்வரன் வீட்டில் பகவான் சாப்பிட வர்றார். குரு மூலம் நாம உபதேசம் பெறுறதுனால அந்த நாம சப்தத்தில் தெய்வீக சக்தி நிறைஞ்சி காணப்படும்.
எங்கள் குருநாதர்கிட்ட ஒரு முறை வெளிநாட்டில் கேட்டாங்க, எதுக்கு கடவுள் நாமம் சக்தி உள்ளது தானே, எதுக்கு குரு மூலமாக சொல்லணும்னு சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் ஒரு உதாரணம் சொன்னார். புல்லட் இருக்கு, அது வந்து குண்டு புல்லட், அது வந்து சுடும்போது, துப்பாக்கியால் சுடும்போது எதிராளி எதிராக இருக்கிறவனை யாரை நோக்கி சுடுறோமோ அவன் செத்துடுறான். அப்போ குண்டு வந்து கொல்லக்கூடியது. ஆனால் வெறுமனே ஒருத்தர் மண்டையில் எரிஞ்சால் அவர் சாக மாட்டார், துப்பாக்கி மூலமாக தான் அதை செலுத்தணும். இப்படி நாமத்துக்கு தெய்வீக சக்தி உண்டு. அது குருமுகமாக பெறும்போது தான் அந்த சக்தியை நாம் வந்து உணர முடியும் அப்படிங்கிறது கருத்து. மீதி நாளைக்கு பார்க்கலாம்.